கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி வழி நடத்துவார். இந்த நாளிலே, இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் வாரத்தில் முதல் நாளாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த தொழுகையிலே நாம் விலையேற பெற்றவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்து நம்மளை நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த பந்தியின் செய்தியை தேவன் எனக்கு கொடுத்த மகா பெரிய உன்னதமான காரியம். தேவன் தாமே என்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி வருகிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே கடமை, அவரது தொழுகையிலே நாம் பங்கு பெற வேண்டும், தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும். அதாவது நம் இந்த வாரத்தில் முதல் நாளாகிய இது இந்த நாளை தவற விடாதபடிக்கு நம் யாவரும் இதில் கலந்து கொள்ளும் தான் தேவனுடைய கட்டளையை. நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய முப்பதாவது அதிகார வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நூற்றி எண்பத்தி எட்டாவது பக்கம், அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அறியாமையில் உள்ள காலங்களிலே தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
அறியாமை உள்ள காலங்கள் தேவன் காணாதவர் போல் இருந்தார். நாம் அறியாமை உள்ள காலங்களில் தேவன் நம்மளை அவர் காணாதவர் போல் இருந்தார். உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவர் நம்மளை அறிந்திருக்கிறார். உன் கர்ப்பத்தில் முன்பாக அவர் உன்னை அறிந்திருக்கிறார். நீ என்னுடைய ஊழியத்தை செய்வாய் என்று அவர் உனக்கு சொன்ன காரியம் அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நான் இந்த இடத்தில் வந்து நிற்கிறோம், நாம் இந்த இடத்தில் வந்திருக்கிறோம்னா அவருடைய சித்தம். அதாவது அறியாமல் உள்ள காலங்கள் தேவன் காணாதவர் போல இருக்கிறார். நாம் செய்த அக்கிரமங்கள், நாம் செய்த பாவங்கள், நாம் எத்தனை பேரை முறுமுறுத்திருப்போம், எத்தனை பேர்கிட்ட கோவப்பட்டிருப்போம், எவ்வளவோ பாவங்கள் செய்திருப்போம் இல்லையா? ஆனால் தேவன் அதை எண்ணாது இருந்திருக்கிறார் இல்லையா? அப்போஸ்தலர் பதினேழு முப்பது அதை நாம் வாசிக்கும் போது தேவன் எவ்வளவு காரியத்தை என்னை நீ என்னை அவர் எல்லாம் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோம், எவ்வளவோ திட்டியிருக்கிறோம், எவ்வளவோ சண்டை போட்டிருக்கிறோம். நான் மனம் அழுதுதான் அந்த அந்த வேத வேத வசனம் எனக்கு கிடைத்தது. அறிமா அறியாமை உள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கு உள்ள மனுஷருக்கு கட்டளை கொடுக்கிறார். கண்டிப்பாகவே மனம் திரும்பி இருக்க வேண்டும். அவர் நமக்கு கட்டளை கொடுத்த மாதிரி நாம் மனம் திரும்பி இருக்க வேண்டும். அவர்கள் கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அதனுடைய கீழ் வசனங்களை இல்ல ஒன்று பேதுரு ஒன்று பதினாலை வாசிக்க கேட்போம். ஒன்று பேதுரு திருப்பி கூட ஒன்று பேதுரு ஒன்று பதினாலில் வாசிக்க கேட்போம்.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று எழுதியிருக்கிறது.
ஒன்று பேதுரு ஒன்று பதினாலு தானே?
பதினாறு.
பதினாலு நாலு நாலு. நீங்கள் முன்னமே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து நாம் செய்த அக்கிரமங்களினாலும் நாம் செய்த பாவங்களினாலும் இனி அந்த பாவத்தை செய்யாதபடிக்கு மனம் திரும்ப வேண்டும். நாம் அவருக்கு கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார், நம்மளுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். அவருடைய ரத்தம் சொட்ட சொட்ட வாயை திறக்காதபடிக்கு இது யாருக்காக என்று அவர் கொஞ்சம் அவர் பேசியிருக்கலாம் இல்ல? கிறிஸ்து என்னை ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கலாம் இல்லையா? அப்ப நமக்காக தான் அவரு அவர் ஜீவனை விட்டார். ஆனாலும் நாம் சின்ன சின்ன பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நம்ம ஞானஸ்நானம் எடுத்தோம் கிறிஸ்துவுக்குள்ளாக. இன்றைக்கும் நாம் எத்தனை நாள் அவருடைய தொழுகைகளை நாம் வராதபடிக்கு நம் வீட்டுக்குள் நம்மளுடைய சொந்த காரியங்களை பார்ப்பதற்கு நாம் எத்தனை நாளாக நாம் போயிருப்போம். அறியாமல் உள்ள காலங்களில் தேவன் காணாத போல் இருக்கிறார். இப்பொழுதே இந்த நிமிஷமே மனம் திரும்ப வேண்டும். எங்கும் உள்ள மனுஷருக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். உன் சிறுவயது தொடங்கி வாலிப வயது வரை அவர் உன்னை எல்லா விதத்திலும் பாதுகாத்து வருகிறார். உன் முதிய வயது வரைக்கும் எல்லா விதத்திலும் பாதுகாத்து வருகிறார். உன் மரணம் வரை அவர் பாதுகாத்து வருகிறார். அவர் கொடுத்த கட்டளைக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். ஒன்று ராஜாக்கள் ஒன்பது ஆறை வாசிக்க கேட்போம். ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னை விட்டு பின்வாங்கி, நான் உங்களுக்கு முன் வைத்த என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போய் வேறே தேவர்களை சேவித்து அவைகளை பணிந்து கொள்வீர்கள் ஆகில், நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்திலே அவர்கள் கை வைக்காதபடிக்கு நிர்மூலமாக்கி என் நாமம் விளங்க நான் பரிசுத்தமாக்கின இந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு தள்ளுவேன்.
போதுமா?
அப்பொழுது இஸ்ரவேல் சகல ஜனங்களுக்கும் மனம் என்றார்.
நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னை விட்டு பின்வாங்கி போனீர்கள். நான் கொடுத்த கட்டளையை மீறி என்னை விட்டு பின்வாங்கி போனீர்கள். உங்கள் பிள்ளைகள் எங்கே? உன்னுடைய சகோதரன் எங்கே? உன்னுடைய தாயார் எங்கே? உன்னுடைய தகப்பனார் எங்கே? உன்னுடைய பிள்ளைகள் எங்கே? உன்னுடைய புரித புருஷன் எங்கே? உன்னுடைய மனைவி எங்கேன்னு கேட்கும்போது நீங்க என்னுடைய காரியங்கள் இங்கே பின்வாங்கி போனீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனம் திரும்ப வேண்டும். கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். அறியாமல் உள்ள காலங்கள் தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும். எங்கும் உள்ள மனுஷருக்கு கட்டளை கொடுக்கிறார்.
நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? என் போதகத்தை நீங்க தள்ளினீர்கள். நீதிமொழிகள் ஒன்பது ஒன்பது வாசிக்க கேட்போம். நீதிமொழிகள் ஒன்பது ஒன்பதை வாசிக்க கேட்போம்.
ஞானமுள்ளவனுக்குப் போதகம் பண்ணு, அவன் ஞானத்தில் தேறுவான். நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தி அடைவான்.
நீதிமொழிகள் ஒன்பது ஒன்பது சிஸ்டர்.
ஞானமுள்ளவனுக்கு போதகம் பண்ணு, அவன் ஞானத்தில் தேறுவான். நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தி அடைவான்.
போதகர் வந்து நமக்கு எவ்வளவு காரியங்கள் நமக்கு சொல்லி தந்திருக்காரு தெரியுமா? அவர் கொடுத்த வேத வசனமெல்லாம் நான் அவர் கூட இருந்திருக்கிறேன். என்னுடைய ஊழியக்காரர் என்னை நடத்தின விதத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னை அவ்வளவு அழகா என்னை வழி நடத்தி வருகிறார். பிரதர், இவ்வளவு வசனம் இருக்குது பிரதர், நீங்க இதெல்லாம் கற்றுக்கொள்ளுங்க, நீங்க தெளிந்த புத்தி உள்ளவராக இருங்க, நீங்க அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லுங்க பிரதர். என்னுடைய போதகர் நாங்கள் சொல்லும் போது நான் கேளாமலும் அதை அந்த உபதேசத்தை நான் கீழ்ப்படியாமல் இருந்தால் நான் இன்றைக்கு இந்த இடத்தில் நிற்க நிற்க முடியாது. என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு தந்த உபதேசத்தை நான் செய்யாமல் இருந்தால் நான் எப்படிப்பட்டவனாக காணப்படுவேன்? எனக்கு சொன்ன வேத வசனத்தை நான் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அவரை விட்டு பின்வாங்கும் போது, கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கும் போது, சபை தொழுகை விட்டு பின்வாங்கும் போது இந்த பந்தியானது நமக்கு முன்பாக வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பந்தியிலே பங்கு பெற முடியாது. நமக்கு கொடுத்த இரண்டு அடையாளங்களும் வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த அடையாளங்களுக்கு நாம் முன்மாதிரியா இருக்க வேண்டும். கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். அறியாமையில் உள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படி அல்ல. மனம் திரும்ப வேண்டும். எங்குள்ள மனுஷருக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் சிறு பிள்ளை அல்ல, பாலை உண்கிற பிள்ளைகளால் அல்ல. நாம் இன்னும் இன்னும் தகப்பன் அவருடைய காரியங்கள் நம்ம பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறோம். நாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். நான் விசாரிக்கும் போது வேதத்தின் பிரகாரமாக உன்னை விசாரிப்பேன் இங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. ரோமர் ஆறு ஆறை வாசிக்க கேட்போம். ரோமர் ஆறு ஆறை நாம் வாசிக்க கேட்போம்.
நான் இனி பாவ பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடி பாவ ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம்.
இனி பாவத்து அறிந்திருக்கிறோமே. இனி பாவத்துக்கு நீ ஊழியம் செய்யாதபடிக்கு பாவம் ஒளிந்து போகும் பொருட்டாக பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டான் என்று அறிந்திருக்கிறோமே. உங்களுடைய பழைய மனுஷர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நமக்காகவே சிலுவையில் அறையப்பட்டு அவர் ஜெயித்து விட்டார். பிசாசானவனை ஜெயித்து விட்டார். நாம் இனி பாவம் செய்யக்கூடாது. தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும், பந்தியிலே கலந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து உங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி வழி நடத்துகிறவராக இருக்கிறார். இதை தடை இதை நீங்க விட்டு விடும் போது உங்களுடைய காரியங்களும் தேவன் பின்வாங்கிறவராக இருக்கிறார். ஆனாலும் உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். நீங்க ஒருபொழுதும் இந்த தொழுகையை நீங்க கலந்து எல்லா எல்லா வாரத்திலையும் வாரத்தில் முதல் நாளை ஞாயிற்றுக்கிழமை கலந்து கொள்ள வேண்டும். இந்த பந்தியில பங்கு பெற வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிங்க. தேவன் தாமே இந்த வாரத்திலே ஆசீர்வதிப்பார்.